ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்குமான love reading என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு மேஷம் ராசி எடுத்துக்குப்போம். மேஷம் ராசிக்கு டேரட்ஸ் ஸ்பிரிட்ஸ் கொடுத்துருக்கிற message Knight of Cups. Knight of Cups என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சொல்கிற மெசேஜ், உங்கள் காதல் வாழ்க்கையில் இன்றைக்கி வந்துட்டு எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் வந்து நீங்கள் வெளிப்படுத்துகிற ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாராவது உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக ஒரு ரொமான்ஸ் ஆரம்பமாகிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நைட் ஆஃப் கப்ஸ் மூலம் ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்கிற love reading மேஷ ராசிக்காரங்களுக்கு. அடுத்து டேரஸ் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஸ்பிரிட்ஸ் இன்றைக்கி சொல்லியிருக்கிற ராசி பலன் என்ன, love reading ராசி பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இதோட மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, love லைஃப்பில் நீங்கள் வந்துட்டு விலகி இருக்கிற மாதிரி தெரியுது. ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து உங்களோட love ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இன்ட்ரெஸ்ட் காட்டலை. இப்போது பாஸ்டில் பாஸ்ட் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கடந்த காலங்களில் நடந்த சில விஷயங்கள் வந்து இப்போவும் உங்கள் மனசை போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க. புதுசாக உங்களுக்கு சான்சஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது வரும்போது ஓப்பன் ஹார்ட்டடாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதான் இந்த ஃபோர் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து ஜெமினி மிதுன ராசிக்காரங்களுக்கு ஸ்பிரிட்ஸ் கொடுத்துருக்கிற கார்ட் டூ ஆஃப் கப்ஸ். இது என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு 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 என்ன சொல்கிறது, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு ஒரு நல்ல புரிதல் இருக்கும், ஒரு நெருக்கம் இருக்கும். இந்த ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணிப்பீங்க. உங்கள் ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எல்லாத்தையும் ஈக்குவலாக ஷேர் பண்ணிப்பீங்க. இது ஒரு சோல்மேட் எனர்ஜி, ஒரு ட்வின் ஃப்ளேம் எனர்ஜி மாதிரி இன்றைக்கி காட்டுது. ஏன்னா அது வந்து டூ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்களோட ரிலேஷன்ஷிப் இன்றைக்கி ரொம்ப டீப்பாக போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அடுத்து கேன்சர் கடகராசிக்காரங்களுக்கான love reading இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து இப்போ விலகலாம் அப்படின்னு தோணிகிட்ருக்கலாம். நீங்கள் வந்துட்டு உங்கள் பர்சன் கூட எமோஷ்னலாக நீங்கள் கனெக்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது, இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி அரை மனசாக இந்த love ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னு தோணுது. அதை தான் இந்த எயிட் ஆஃப் கப்ஸ் நமக்கு ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ உண்மை என்ன அப்படின்னு பார்த்துட்டு இந்த விஷயம் வேண்டாம், இந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம் அப்படின்னு உங்கள் இன்ட்யூஷன் சொல்லுச்சுன்னா உங்கள் மனசு சொல்கிறத கேட்டுட்டு டக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து லியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கான love ரீடிங்கை ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தி சன் கார்டு வந்திருக்கு. ஸோ சன் கா சன் கார்டு எப்போவுமே வந்து ஒரு சக்ஸஸை குறிக்கிற கார்டு. ஸோ இன்றைக்கி லவ்வை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்கள் love ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை, டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச பர்சன் கூட இன்றைக்கி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னும் ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து விர்கோ கன்னிராசிக்காரங்களுக்கான love reading இன்றைக்கி என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேஜ் ஆஃப் ஸ்வர்ட்ஸ். நீங்கள் யாரையாவது ரொம்ப கவனிச்சிட்ருக்கீங்க, ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனும் உங்களை பற்றி தான் யோசிச்சுட்ருக்காங்க, உங்களை தேடிட்டுருக்காங்க, உங்களை தான் அவங்களும் கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் ஸ்பிரிட்ஸ் வந்து பேஜ் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் மூலயமா நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பிக்கையோட நீங்கள் வந்து உங்களோட எமோஷன்ஸை, உங்களோட ஃபீலிங்ஸை நீங்கள் யார் வாட்ச் பண்ணுறீங்களோ, உங்களோட அந்த ஸ்பெஷல் பர்சன் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து லிப்ரா துலாம் ராசிக்கான இன்னைக்கான love reading என்னன்னு பார்த்தோம்னா தி எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நீங்களோ அல்லது நீங்களும் உங்கள் பர்சன் ரெண்டு பேருமே ரொம்ப பாசத்தோடையும் ரொம்ப அக்கறையோடையும் ஒருவருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஒரு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரொம்ப ஹாப்பியான ஒரு டேவை கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த தி எம்ப்ரெஸ் கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்கிற love ரீடிங்காக இருக்குது. அடுத்து விருச்சிக ராசி ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தி டவர் கார்டு வந்திருக்கு. இந்த இந்த கார்டு மூலயமா நமக்கு ரிவீல் ஆகிற விஷயம் என்னென்னா, ரொம்ப நாளாக உங்கள் மனசில் உறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், ஒரு உண்மை வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்துட்டு தெரிய வரும். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு சந்தேகத்தோடயே இருந்துட்டு இருந்திருக்கலாம். அதோட உண்மையான விஷயம் என்ன, அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிய வரும். அதனால் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஒரு ஷாக்கும் கொடுக்கும். உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஷாக்கிங் இன்சிடெண்ட்டும் இருக்குது, அதே சமயத்தில் ஒரு ஒரு பய உணர்வும் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த டவர் மூமெண்ட் சொல்லுது. அந்த டவர் இடிஞ்சு விழுறது இல்லையா, ஒரு ஷாக்கிங் மூமெண்ட், அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது, ஒரு சேஞ்சஸ் வரும்போது நீங்கள் அதை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எந்த பயமும் வேணாம், எந்த டவுட்டும் வேணாம். சேஞ்சஸ் வருது, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக நல்லதாக தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சாஜிடேரியஸ் தனுசு ராசிக்காரங்களுக்கான இன்றைக்கான love reading என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ ஏஸ் ஆஃப் கப்ஸ் எப்போவுமே வந்துட்டு ஒரு புது ரிலேஷன்ஷிப் தொடங்குறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இன்றைக்கி love ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய காதல், love ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அப்படின்னா புதிய காதல் தொடங்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். அப்படி இல்லை ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா உங்கள் பர்சன் திரும்ப உங்ககிட்ட வரலாம். உங்களுக்கான உங்களுக்குள்ளே உள்ள அந்த ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி பரிமாறிப்பீங்க. இவ்வளோ நாள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இன்னிலேருந்து ஒரு புதிய ஆரம்பம் இருக்கும், ஒரு இனிமையான ஆரம்பம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ் சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து கேப்ரிகான் மகர ராசிக்காரங்களுக்கான love love reading என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கிங் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரொம்ப உண்மையாக இருக்கணும், ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட நீங்கள் வந்து உங்களோட எமோஷன்ஸை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படி தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. உங்களோட எமோஷன்ஸை, உங்களோட ஃபீலிங்ஸை அப்படியே ஓப்பனாக வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்தினா மட்டும்தான் நம்மளோட அன்பு மற்றவங்களுக்கு தெரியும். நம்ம மனசுக்குள்ளே வச்சுருந்தா தெரியாது. ஸோ உங்களோட அன்பை நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்தலாம். எந்த பயமும் இல்லாமல் வெளிப்படுத்துங்க. குறிப்பாக உங்களோட நீங்கள் ஏதாவது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க கூட உள்ள அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் நெருக்கமாகும். ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆவீங்க. டிஸ்டன்ஸில் க்ளோஸ் ஆக மாட்டீங்க. அந்த அந்த உணர்வுகள், அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து அந்த எமோஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து அக்வாரியஸ் கும்பம் ராசி காரங்களுக்கான இன்றைக்கி love love reading என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டென் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு இவ்வளோ நாள் பல பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏதாவது இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து அது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. நீங்கள் உண்மையாக இருக்கணும். நீ ஃபினான்ஷியலாகவும் நீங்கள் வந்துட்டு உங்களோட பர்சனுக்கு சப் சப்போர்ட் பண்ணணும், உங்கள் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரம் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஸோ உங்களோட இன்றைக்கி வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பைசஸ் மீனராசிக்காரங்களுக்கான மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா ஒரு செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. அதனால இன்றைக்கி ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. அதோடு இல்லாமல் பல விருப்பங்கள் இருக்கும். நீங்கள் யாரை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பயங்கர கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்கீங்க அப்படிங்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட இன்ட்யூஷன் யார் உங்களுக்கு ட்ரூத்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லும். அந்த பர்சனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் கொடுத்த love reading பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரீசனேட் ஆனாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலை அப்படின்னா விட்டுருங்க. அடுத்தடுத்த ரீடிங்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sunshine tarot reading personal ரீடிங்க்கும் sunshine tarot reading double one at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, தொடர்ந்து நம்ம எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, thank you.